காலை தியானம் ஏப்ரல் 28, 2024. தலைப்பானது எதற்கு முன்னுரிமை தருகிறோம்? பண ஆசை. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி. 1 தீமோத்தேயு 6:10. 2022ஆம் ஆண்டு மே மாதம் ஒரு விசித்திரமான செய்தி தொலைக்காட்சியில் வந்தது. திருமணமான ஒரு தம்பதி பற்றி செய்தி, வரதட்சணை கொடுமை. சில ஆண்டுகளுக்கு முன்பு பெங்களூரை சேர்ந்த தொழில் அதிபர் ஒருவர் தன்னுடைய மகளுக்கு ஹைதராபாத் பட்டணத்தில் உள்ள ஒரு பணக்கார வாலிபனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். திருமணமான கொஞ்ச காலத்தில் பிரச்சனை அவர்கள் குடும்பத்தில் ஆரம்பமாகிவிட்டது. ஒரு நாள் அந்த மகள் தன் தகப்பன் வீட்டிற்கு தொலைபேசி தொடர்பு கொண்டு தன்னை காப்பாற்றும்படி தன் மிக பெரிய ஆபத்தில் சிக்கியிருப்பதாக தகவல் தெரிவித்தாள். உடனே அந்த பெண்ணின் தகப்பன் வீட்டார் ஹைதராபாத் விரைந்து மகள் வீட்டிற்கு சென்றார். வீடு பூட்டப்பட்டிருப்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தார்கள். அருகில் உள்ள காவல் நிலையம் சென்று காவலர்களை அழைத்து வந்து வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று பார்த்தார்கள். முதல் தளத்தில் யாருமே இல்லை. அடுத்து இரண்டாம் தளத்திற்கு சென்றார்கள். அங்கு ஒரு அறையில் அந்த மகள் அடைக்கப்பட்டு கீழே வர இயலாதபடி ஒரு சுவர் எழுப்பப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருந்ததால் கடைசியில் சுவரை இடித்து அந்த மகளை வெளியே கொண்டு வந்தார்கள். இதற்கு என்ன காரணம் என்று விசாரித்த போது, திருமணத்திற்கு வரதட்சணையாக கொடுக்கப்பட்ட 1,30,00,000 போதாது எனவும் இன்னும் நிறைய வேண்டும் எனவும் கணவன் கேட்டிருக்கிறார். அதை கொடுக்காததினால் அந்த பெண்ணை சித்திரவாதம் செய்கிறார். இவர்களுக்கு காரணம் என்ன? பெரும்பாலான இது போன்ற காரியங்கள் தேவ பிள்ளைகள் எப்படி தவிர்க்கலாம் என்று யோசிக்க வேண்டும். 3 காரியங்கள் தான் இன்றைக்கு அதிகமாக திருமணங்களை தீர்மானிக்கிறது. நிறம், ஜாதி, பணம். இன்றைய காலகட்டத்தில் குணத்தை அதிகமாக யாரும் பார்ப்பதில்லை. பணமே பிரதானமாக காணப்படுகிறது. தேவ ஜனமே, நாம் எப்படி இருக்கிறோம்? நம் பிள்ளைகளுக்கு எப்படி வரன் தேடுகிறோம்? சிந்திப்போம். தேவ பக்தி, தேவ பயம் இவைகளுக்கு நாம் முன்னுரிமை தருவோம். வரதட்சணை கேட்க மாட்டோம் என்று உறுதி எடுப்போம். வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்கும். பண ஆசை எல்லா தீமைக்கு வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். 1 தீமோத்தேயு 6:10 வாசிக்கிறேன். நாம் நல்ல பிதாவே, திருமண விஷயத்தில் பண ஆசையை துறந்து வேதத்திலிருந்து முதல் இடத்தை கொடுக்க உதவும் என்று தேவனத்தை மன்றாடி ஜெபிப்போம். என் அன்பான நேசிக்கிற நல்ல தகப்பனே, ராஜா கர்த்தாவே, இந்த நேரத்தை நாங்கள் வாசித்த வண்ண போல கர்த்தாவே, எங்களுக்கு பண ஆசை தேவையில்லை ராஜா. உம்முடைய பரலோக ராஜ்யத்தில் நாங்கள் சேர்க்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும்ப்பா. அப்படிப்பட்ட நல்ல எண்ணத்தை, நல்ல சிந்தனை எங்களுக்கு தந்து எங்களை வழி நடத்துவீராகப்பா, ஆசீர்வதிப்பீராக. துதி கன மகிமையெல்லாம் உமக்கே ஏறடிக்கிறோம். இயேசு நாமத்தினால் கேட்கிறோம் பரம பிதாவே, ஆமேன்.